வழி நடந்து குருபத்திரன் அன்னையால தன்னை காண போலாமா? ஓய் அம்மா,
யாரு மகனா? யாருப்பா அது?
உங்க பையன் வந்திருக்கிறாங்க, வாங்க வாங்க.
மகனே, என் மகன் வந்துட்டானா?
உங்க பையன் தான் வந்திருக்கிறார்.
மகனே குருபுத்ரா, மகனே.
ஆலயத்திற்கு சென்று உங்களை விட்டு போன புள்ளை என்னுடைய பூஜையை கவனிக்க முடியல.
சரி.
உங்களுடைய ஞாபகத்தமா இருந்தது. எப்போ தங்களுடைய திருமுகத்தை பார்ப்போம் என்று எண்ணி இருந்தேன்.
சரி.
எங்கப்பா அம்மா? அம்மா
கண்ணே, நான் பெற்ற செல்வமே வந்துட்டி அப்பா.
ஆமா, உட்காருமா. உட்காருப்பா. உங்களை எல்லாம் பார்க்கலாம் என்று தோணிய காரணத்தினா ஓடோடி வந்துட்டேன்.
சரி சரி.
வா. எங்கப்பா உங்க மருமகன்?
கண்ணே
உட்காருமா உட்காருமா.
கண்ணே, நான் பெற்ற செல்வமே போயிட்டு வந்துட்டு அப்பா.
வந்துட்டேன்பா.
கண்ணே.
அம்மா.
குருபத்திரி, நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.
என்னங்க? சரிங்க.
குருபுத்ரா, நீ ஆலயத்துக்கு சென்று தெய்வங்களெல்லாம் வழிபட்டு வரன்னு போனியப்பா. போன இடத்துல நல்லபடியா காரியம், அதாவது தெய்வங்களெல்லாம் வணங்குனியா?
அப்பா, நான் போன வேலையெல்லாம் சிறப்போடு செய்து வந்துட்டேன்.
சரி.
ஆனா நான் போகும்போது மலர்ந்த முகத்தோடு இருந்த தங்களுடைய திருமுகம் வெளியிலே சென்று வந்தால் வாடா மகனே என்று என்னை வாரி தழுவிய அணைக்கக்கூடிய நீங்க இன்னும் ஒருவருக்கு ஒருவர் மௌனமா பேசுறீங்க. என்னப்பா ஆச்சு?
மகனே குருபுத்ரா, அது ஒண்ணு எங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு கவலையும் இல்லப்பா.
என்னப்பா ஆச்சு?
அதனால வயதாயிருச்சு, வயசாயிட்டா எல்லாமே நடக்கும், எல்லாமே வரும். அத போய் மகனிட்ட இது எனக்கு எப்படி உடம்புக்கு சேர்த்த கண்ணு இந்த மாதிரி.
இரு கைகளை நீட்டி வாடா மகனே என்று அழைக்கும் என் தந்தையா ஒரு கையை நீட்டி பேசிட்டு இருக்கிறீ.
ஆமா
எங்கப்பா என்னப்பா வச்சிருக்க?
மகனே குருபுத்ரா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. அது அது வந்து குருபத்தினி
அம்மாட்ட சொல்லாதீங்க.
அப்பா, என்ன சொல்ல வேண்டாம் என்று தாய் சொல்லவும் என்ன பேசுறீங்க?
மகனே,
என்ன ஆச்சு?
அது
ஏய்,
அது ஒண்ணும் இல்லப்பா.
தங்கள் திருமுகத்தை பார்க்கும் பொழுதே தெரிகிறது, நான் இல்லா வேளையிலே இந்த அரண்மனையில் ஏதோ துன்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்பா,
மகாராஜா இங்க வாங்க, என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன்.
ஏய்,
ஏய் ஏண்டா வீட்டுல இருக்கிறத போய் சாப்பிட்டு படுத்து தூங்குடா.
ஓய் ஏங்க
என் பையன் இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு வந்துருக்கான், அவன்கிட்ட ஏடா உனக்கு பேச்சு?
வீட்டுல ஒண்ணுமே இல்லை திங்கிறது.
அப்பா, ஏய், என் தந்தையார் கையிலே காயம் இருக்கு, எங்க அம்மா திருமேனி எல்லாம் புண்ணாய் இருக்கு. என்ன ஆச்சு? அவங்க தான் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நான் சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நாங்க கண்ணு இல்லாத பாவிங்க. அதனால அம்மா வந்து பாத்ரூம் போறேன்னு சொல்லி போனவன் அப்படியே அந்த கல்லு தடி கொண்டு கீழே விழுந்துட்டான். அது வேற ஒண்ணும் இல்லப்பா.
ஏப்பா,
இத்தனை வருஷமா உழுகாதவன்
வாலிபத்தோடு வளர்த்து வாலிபம் அடைந்த புள்ளைக்கு வயதுள்ள பெண்ணை திருமணம் செய்து வைத்து நேற்றிருந்தா இல்லையே தவிர நீங்கள் எவ்வாறு என்னை பார்த்து கொண்டீர் என்று கூடவா எனக்கு புரியாது.
ஆமாப்பா
அப்பா, உங்களுடைய அங்க அசைவும் இந்த பெற்ற புள்ளினுடைய பாச உணர்வு என்னவென்று தெரிந்தவன்னா இந்த வையகத்திலே உங்களுக்காக வேண்டி வாழ்ந்திருக்க கூடியவன். என்னப்பா சொல்ல வேணான்னு சொல்லி மறைக்கிறீங்க, என்னாச்சு?
ஏன் இங்க வாங்க, அவங்க சொல்ல மாட்டாங்க, நான் சொல்றேன்.
டேய்
நீ பேசாம கிளவா மூடிட்டு
ஏய் அப்பா இருப்பா.
டேய் டேய்,
இருசாமி இருசாமி.
வாழ்க்கை கெட்டு போயிருந்தா.
அதாவது நீங்க விட்டுட்டு உன் பொண்டாட்டி பாத்துக்க சொல்லி போயிட்டீங்களா? பாவம்,
அப்புறம் நல்லா கவனிச்சதப்பா.
நீ பேசாம இருக்க மாட்டியா?
இருப்பா.
இதுக்கு மேல உனக்கு நல்ல மருமக கிடைச்சிருந்தாலும் இதாக தான் இருந்திருக்கு.
என்ன நடந்தது?
அதாவது இவங்க சோறு கேட்டாங்க. சோறு கேட்டதுக்கு அந்த அம்மா உன் பொண்டாட்டி என்ன செய்ய தெரியுங்களா?
டேய்
நாய் நாய் சட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த சட்டியில சோறு போட்டா. தண்ணி கேட்டதுக்கு ஒண்ணுக்கு இருந்து கொடுத்தா.
வாங்க, இதெல்லாம் இன்னைக்குதான் செய்யறாளா இல்ல தினந்தோறும் செய்யறாளா?
தினமும் தான் செய்யறா, ஆனா இன்னைக்கு ஓவரா செஞ்சா.
கூட நீ இங்க இருக்கல்ல, அவங்களுக்கு தான் கண்ணு தெரியாது.
ஆமா.
என்ன செய்கிறார் எதை கொடுக்கிறார் என்று தெரியாது. கண் பார்வை உள்ளவன் தானே, ஆறறிவு உனக்கு செயல்படுது தானே, வேண்டாமான்னு சொல்ல வேண்டியதானே.
ஆமா, அது வேண்டான்னு கேக்குற பொம்பளையா அது? அது உலகமாக பஜேரியா இருக்குது. ஐயோ, அதுகிட்ட பேசுறதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லை, கொழுக்கட்டை செஞ்சதுக்கு உங்க அப்பா கையில வச்சிருக்காரு. அது கொழுக்கட்டை இல்லை, அது பூனைக்குட்டி.
மகனே
அது எதற்காக தங்களுடைய கருத்துக்கு வந்தது?
மகனே, எனக்கு மகன் பிறந்தா உனக்கு கொலக்கட்டை சுட்டு உனக்கு நான் வந்து அபிஷேகம் செய்யணும்னு சொல்லி, அதாவது விநாயகருக்கு வேண்டுதல் வச்சிருந்தேன்.
சரி.
அப்புறம் மருமக சுரவிட்டு சொன்னேன், இந்த மாதிரி வேண்டுதலை செலுத்தணுமா, அதனால கொலக்கட்டை செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டேன். கொலக்கட்டை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதை தப்பா கையில் வச்சிருக்கிற, வேணும்னா வாங்கி பாரு.
அப்பா, ஆசையோடு வைத்த பிள்ளை பெற்றெடுக்க வேண்டும் என்று ஆண்டவனிடம் நீங்க வைத்த கோரிக்கை நிறைவேற்ற உன் மருமகள் உங்கள் கையிலே கொழுக்கட்டை கொடுக்கல.
கண்ணு ஆமாப்பா. பிறகு
என்னப்பா அது?
நம் வீட்டிலே துள்ளி விளையாடும் பூனைக்குட்டிய எடுத்து அதை அவித்து வைத்து உங்கள் கரத்திலே கொடுத்து.
கண்ணே, நான் பெற்ற செல்வமே.
பிராமணர் குலத்தையே இழிவுபடுத்திட்டாலே.
மாமிச வாடையோ மாமிசத்தை தீண்டக்கூடாது என்று பிரமாணம் செய்து இந்த வையகத்தில் பிராமண குலம் தலை தோங்கி இருந்தாலும் நம் வீட்டிலே வாழும் ஐந்தறிவு படித்த சீவராஜியை உங்கள் கரத்திலே அவித்து கொடுத்திருக்க, இதற்காக வேண்டியா இவ்வளவு காலம் நான் உங்களோடு வாழ்ந்தேன்.
கண்ணே,
இதையெல்லாம் வெகு காலமா நடக்கும் முன்பு ஒரு நாளாவது என்கிட்ட சொன்னீங்களா?
மகனே,
ஏப்பா சொல்லல?
வாழ்க்கை தானே
எங்களுக்கு வயதாகிவிட்டது, எங்க காலம் சென்றுச்சு. அதனால இதுக்கு மேல் நாங்க வாழ்ந்த என்ன, அதாவது வாழ விட்டால் என்ன, இதற்கு மேல் வாழக்கூடியது நீ. நம்மளுடைய ஆத்துல நடந்த விஷயத்தையெல்லாம் உன்னிடத்துல சொன்ன உன்னுடைய குடும்பம் கெட்டு போயிடும், உன்னுடைய வாழ்வுக்கு அதாவது கலைந்து விடும். அதனால நீ சுகமாக வாழணும், நீ நிம்மதியாக சந்தோஷத்தோடு மனைவியோடு நீ வாழணும்னு சொல்லித்தான் எங்களுக்கு நடந்த கொடுமைகள் எல்லாம் இதுவரைக்கும் தாழ்த்துல நாங்க மறைத்து வாழ்ந்து வரோம்ப்பா.
அப்படியா?
கண்ணே, நான் பெற்ற செல்வமே.
புள்ளை தாய் தந்தைக்கு புள்ளை மருமகள் தவறு செய்கிறாள் என்று தெரிந்திருந்தா நம் மீது இருக்கும் பாசத்தால் மனைவியோடு கூடி வாழ மாட்டானே என்று என் வாழ்வு நிலைக்க வேண்டுமே என்று தங்களுடைய வாழ்க்கையை பாழாக்கி இவ்வளவு துன்பங்களுக்கு உங்களை ஆளாக்கி வைத்து விட்டேன்.
ஆமாப்பா.
அப்பா, நான் உங்க கூட இருந்திருந்தா உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்க பெற்ற புள்ளை நான் பராமரித்திருப்பேன்.
கண்ணே,
என்னதான் அவள் எனக்கு மனைவியாக இருந்தாலும் அவ எங்கிருந்தோ வந்தவள் தானே. உங்களுடைய பாச உணர்வு எனக்கு தாப்பா தெரியும்.
கண்ணே,
அவ எனக்கு தான் மனைவியே தவிர உங்களுக்கு உறவல்ல அப்பா.
அதனால
மகனே,
அதனால் இப்போ ஒண்ணு கெட்டு போகல. உங்களுடைய வாழ்வுக்காக வேண்டி என் வாழ்வு போனாலும் பரவாயில்ல.
நான் பெற்ற செல்வமே, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா.
அம்மா,
கண்ணே,
என்னம்மா?
மகனே,
எங்களுக்காக ஒரு உதவி பண்ணுவையாடா?
மகனே,
என்னம்மா வேணும்?
நான் பெற்ற செல்வமே, நான் உன்னை பெற்ற தோஷத்துக்காக உன் கையால எனக்கு கொஞ்சம் விஷத்தை கொடு.
ஐயோ
என் புள்ள நல்லா இருப்பான்னு நான் எண்ணி இருந்தேன். எங்களுக்கு அதுவே போதும்டா. இந்த சண்டாளி கண்ணில்லாத நான் என்ன இனிமேல் உயிரோடு நாங்க வாழணும்?
அம்மா, அம்மா.
நான் பெற்ற செல்வமே.
அம்மா, என்னை ஊட்டி வளர்த்ததெல்லாம் என் தாயல்லவா?
ஐயா. கண்ணே.
தாயே, எனக்கு உபதேசம் சொன்னதெல்லாம் என் தந்தையே நீ அல்லவா?
கண்ணே, நான் யாருக்கு நான் என்னடா பாவத்தை
இதற்காகவா என்னை பெற்றெடுத்தாய் தாயே? அம்மா,
கண்ணே?
என்ன ஆசையோடு நீ பெற்று என்னை பெற்ற மாதா.
சண்டாளி என் பிள்ளைய பெற்றெடுத்து என்னடா துரோகம் பண்ண?
என் கரத்தால் நஞ்சையாது கொடுவும் என்றார். தாயே, நான் என்ன செய்வேன்?
கண்ணே,
அம்மா,
மகனே,
புள்ளினுடைய திருமேனி எல்லாம் தீப்படிக்கும் கூடாது, எறும்பு கடிக்க கூடாது என்று பாலோடு அன்னத்தை ஊற்றி வளர்த்த புள்ளை கையா நஞ்சென்ற விஷத்தை கொடுக்க சொல்லி உனக்கு என்னமா மனசு வந்து?
கண்ணே,
அம்மா,
எங்களுக்கு வயதாகி விட்டதுடா. அதனால நான் பெற்ற செல்வமே,
நீ எதுக்குமா நஞ்சை கேக்குற?
நீயாவது இந்த உலகத்தில் சுகத்தோடு வாழ்ந்திருப்ப இல்லப்பா.
அம்மா,
நாங்க இருக்கிற நாளத்தானே இப்படி எல்லாம் எங்களை அடிக்கிறா. நாங்க இறந்து விட்டா எங்களை அடிப்பாங்களா?
அம்மா,
அதனால தான் கண்ணே.
பெற்ற புள்ளை கையால் நச்சு விஷத்தை கொடுக்கும் அளவுக்கு உன் புள்ளை நான் கொடியவனும் அல்ல. தன் வாழ்வு தலைப்பதற்காக வேண்டி உங்களை துன்புறுத்தும் அளவுக்கு நான் தீங்கானவனும் அல்ல. நான்கு வேதங்களை படித்து மண்ணுலகத்திலே உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்று சாஸ்திர நெறியோடு வாழக்கூடிய உன் புள்ள உங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டா அது எனக்கு ஏற்பட்டது போல.
கண்ணே,
அம்மா, அவளை கண்டிக்க அவள் உன்னுடைய புள்ள, நான் தவறு செய்துட்டேன்.
கண்ணே,
ஏன்னா உங்கள் அருகாமையிலே இருந்து நான் பார்த்திருந்தேனே, ஆனா இவ்வளவு துன்பங்களுக்கு நீங்க ஆளா இருக்க மாட்டீங்க. அப்பா, நீங்க மனவேதனையோடு இருக்க வேண்டாம்.
சரிப்பா.
உங்கள் வாழ்வு நாள் வரைக்கும் உங்களுக்கு கூட துணையா இருப்பேன்.
அதனால
அம்மா, எனக்கு கொஞ்ச நேரம் அனுமதி கொடுங்க.
சரிப்பா.
நான் வர்றேன் அப்பா.
மகனே.
பாப்பா.